சாதிக்க முடியும். நமக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதற்காக உங்களை ஊக்குவிக்கிறதற்காகவும் உங்களை வழிகாட்டுவதற்காகவும் இந்த பள்ளியினுடைய ஆசிரியர்களும் தலைமை ஆசிரியர்களும் நிச்சயமா இருப்பாங்க. இது ஒரு புறம் இருந்தாலும் நம்மளுடைய உடல் நலனை நம்ம வந்து ஆரோக்கியமா பார்த்துக்க வேண்டிய அவசியம் இருக்கு. குறிப்பா மாணவிகள் வளரிளம் பருவத்தில் நமக்கு உடல் ரீதியான மாற்றங்கள் இருக்கும். அதே போல பல சந்தேகங்கள், கேள்விகள்லாம் இருக்கும். அப்போ நம்ம கல்வித்துறையிலையும் நம்ம ஃபியூச்சரில் சாதிக்கணும் அப்படின்னா நம்மளுடைய உடல் நலனை நம்ம ரொம்ப ஆரோக்கியமாக பார்த்துக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அப்போது அதில் நம்ம எப்படி கவனம் செலுத்தணும், நமக்கான சந்தேகங்கள்லாம் என்ன, நம்மளுடைய உடல் நலனை ரொம்ப ஆரோக்கியமாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் நம்ம அடைய இருக்கக்கூடிய இலக்குகள், நம்ம வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள், நாம் எந்த துறையில் சாதிக்க இருக்கிறோம் அப்படின்றதுக்கு மிக முக்கியமாக இருக்குது. அப்போது கல்வி ஒரு புறம் இருக்கும்பொழுது நம்மளுடைய உடல் நலனும் நம்ம வந்து ஆரோக்கியமாக பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்குது. அதற்கான விழிப்புணர்வு நமக்கு தேவை. நம்ம மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள், பேரண்ட்ஸு, அதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய அண்ணன் தம்பிங்க யார் இருந்தாலுமே அதில் நம்ம கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. ஸோ அதுக்காக தான் கார்முகில் ஃபவுண்டேஷன் இந்த நிகழ்வை நம்ம ஒருங்கிணைச்சிருக்கிறோம். உங்கள்